அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யோகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. ஆனால் யோகத்துடைய பொருள் தெரியுமா? முதல்ல யோகம் 27 யோகங்களுக்கு உண்டான பொருள் தெரியணும். அப்போ முதல் யோகத்தின் பெயர் வந்து விஸ்கும்பம். விஸ்கம்பம் இல்லை, விஸ்கும்பம். அப்படின்னா விஸ்கம்பத்தோடைய யோகத்தினுடைய பொருள் என்ன சொல்கிறான்னா விஷமுள்ள பானை. விஷமுள்ள பானை. பிரீதி அப்படின்னா அன்பு காதல். பிரீதினா அன்பும் காதலும். ஆயுஷ்மான் அப்படின்னா நீண்ட ஆயுள். அதற்கடுத்து சௌபாக்கியம் அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டம். சோபானம் அழகுன்னு அர்த்தம். அதிகண்டம் அப்படின்னு சொன்னால் அதிக தடைகள்னு அர்த்தம். சுகர்மம் அப்படின்னா நல்ல செயல். சுகர்ம நாயம யோகத்தில் பிறந்தவர்கள் நல்ல செயல்கள் செய்வார்கள். திருதி நாம யோகத்தில் போய் பிறந்தால் உறுதியாக இருப்பார்கள். சூளம் நாம யோகத்தில் பிறந்தால் சூள நாம யோகத்துடைய உண்மையான சொரூபம் ஈட்டி. கண்டம் அப்படிங்கிற நாமத்திற்கு தடைகள் என்றுதான் பெயர். விருத்தி அப்படிங்கிற யோகத்திற்கு பொருள் என்ன சொல்கிறோன்னா ஏறுதல், வளர்தல். துருவநாம யோகத்திற்கு என்ன பொருள் என்று சொன்னால் நிலையானது. வியாகாதம், வியாகதம், வியாகதம் என்று சொன்னால் அந்த யோகத்திற்கு படுகொலை என்று பெயர். ஹர்ஷணம் அப்படிங்கிற நாம யோகத்திற்கு பொருள் என்ன? மகிழ்ச்சி. வஜ்ர நாம யோகத்திற்கு பெயர் என்ன? இடி. இடி அப்படின்னு தான் அதுக்கு பேர். சித்தி அப்படிங்கிற நாம யோகத்தோடைய உண்மையான பொருள் சாதனை அடைதல். அதற்கடுத்து வியாதிபாதம் என்ற நாம யோகத்தோடைய பொருள் என்ன சொன்னான்னா பெரிய பேரழிவு. வரியான் என்ற நாமத்துடைய பொருள் சிறந்தது, உயர்ந்தது.
அதற்கடுத்து பரிகம் என்று சொன்னால் தாழ்பால் என்று அர்த்தம். பரிகநாம யோகத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களிடம் மாட்டிக்கொண்டால் தாழ்பால் போட்டு விடுவார்கள். அதற்கடுத்து சிவநாம யோகம் என்பது புனிதமானது. சித்தம் என்று சொன்னால் முழுமையானது. சாத்தியம் என்று சொன்னால் சாதிக்கக்கூடியது. சுபம் என்று சொன்னால் புனிதமானது. சுக்லம் என்று சொன்னால் தூய்மையானது. பிரக்மா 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 அப்படின்னா தெய்வீக ஆதாரம் அப்படின்னு பேர். இந்திரன் என்று ஒரு யோகம் இருக்கிறது, தலைவர் என்று பெயர். வைத்திருதி நாம யோகம் என்று சொன்னால் கைது பிடித்தல். இவர்கள்ட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த வைத்திருதி நாம யோகத்தில் போய் பிறந்தவங்களாம் போலீஸ்காரனாக போனான்னு வைங்க, கண்டிப்பாக திருடனை வந்து ரொம்ப ஈஸியாக லாபமாக பிடிச்சிடலாம். அப்போ நம்மளுடைய யோகம் என்னவோ அதற்குண்டான அர்த்தம் கண்டிப்பாக இதுதான். இதை தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். இது இன்றைய ஜோதிட குறுந்தகவல். இந்த ஜோதிட குறுந்தகவலை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம என்ன யோகத்தில் போய் பிறந்தோம், என்ன யோகத்தில் போய் பிறந்தால் வந்து நமக்கு என்ன நம்மளுடைய யோகத்தோடைய உண்மையான பொருள் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் யார் என்பது விளங்கும். அதனால் இன்றைக்கி எல்லாமே யோகத்தை பற்றியே 3 வீடியோ பேசியாச்சு. எல்லாமே அடுத்தடுத்து போட்டு விட்டுருவேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் வாழ்த்து கூடி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன். ஜெய் பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.